வணக்கம் மக்களே, இதுதான் எங்கள் ஊர் கும்பகோணம் தாராசுரம். இங்கே பார்த்திங்கன்னா வயலில் வந்து நடவுலாம் நட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்படி ரயில்வே ட்ராக்கை இறங்கி தான் நாங்கள் அந்த வயலுக்கும் அங்கே உள்ள பால்வாடிக்கும் நான் போகணும். ஏற்கனவே நான் உங்களுக்கு அதை வீடியோ போட்டிருப்பேன், பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து அறுவடை செய்கிற வீடியோவாக இருக்கும். இது வந்து நாற்று நட்டிருக்காங்க இப்போ தான், அந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வாய்க்கா, தண்ணி போகிற வாய்க்கா. அதெல்லாம் இந்த வாய்க்கா வழியே தான் தண்ணி போகும். பாருங்கள் எப்படி நடவு நட்டிருக்காங்கன்னு. எங்கள் ஊரில் வந்து வயக்காடெல்லாம் கிடையாது. எங்கள் ஊரில் மானாவாரி தான். மானாவாரி சாகுபடினா தெரியும் உங்களுக்கு, மழையை நம்பி விவசாயம் பண்ணுவாங்கள்ல, அதுதாங்க எங்கள் ஊரில். ஆனால் தஞ்சாவூரில் வந்து நெல் சாகுபடி, இந்த மாதிரி தோட்டப்பயிர் சாகுபடி தாங்க. எனக்கு நெல்லை பற்றி அவ்வளோவா தெரியாது. எங்கள் ஊரில் மானாவாரி சாகுபடி தான், மழையை நம்பி சாகுபடி செய்வாங்க. சிறுதானிய பயிர், தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இந்த மாதிரி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.